வணக்கம் மக்களை, தற்போது வந்திருக்கக்கூடிய அரசியல் பரபரப்பு செய்தி. மீண்டும் இணைய போகும் மூன்று துருவங்கள். எடப்பாடி போட்ட கரார் ஆட்சி அமைக்க இதுதான் வழி. மீண்டும் இணைய போகும் மூன்று துருவங்கள். எடப்பாடி போட்ட ஆட்சி அமைக்க இதுதான் வழி. என்ன வழியில வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்சி அமைக்க போகிறாங்க. ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதே மாதிரி வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இணைய போகிறாங்களா? ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியை வந்து நிறுத்த போகிறாங்களா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கூட்டத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது எதிர்கொள்வது குறித்து பேசப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதிமுக கடந்த சட்டமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்த நிலையில் தொடர்ந்து எந்த ஒரு தேர்தலிலும் வெற்றிக்கான முடிவு வந்து கிடைக்கவில்லை. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு அவங்க வீர வீரபாண்டி அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு யாருமே வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கப்படவில்லை. ஸோ இதனால் பாமகவிற்கு அந்த ஓட்டுகள் வந்து போகும் அப்படின்றதும் ஸோ சொல்லப்பட்டு வருது. ஸோ இதனை மற்றும் விதமாக இதனை மாற்றும் விதமாகத்தான் எப்படியாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் என தொடங்கி ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வரை பலவற்றிலும் தனது செயல்பாட்டினை மூலம் வேகத்தை அதிகரித்துள்ளது. தற்போது மீண்டும் ஆட்சியை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்பது குறித்தெல்லாம் இந்த கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் மீண்டும் சி வி சண்முகம், வேலுமணி, நத்தம் விஸ்வநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேற்கொண்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் நிர்வாகிகள் மீண்டும் இணைக்கலாம் என்று வாதம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதற்கு முற்றிலும் தடை போட்டு விட்டாராம். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் உள்ளிட்டோர்கள் ஒருபோதும் கட்சியை இணைக்க வாய்ப்பே இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தில் தெரிவித்திருக்கின்றன. முன்னதாகவே பல மேடைகளில் போட்டிகளும் இவர்களிடையே கூட்டணி வைக்க மாட்டேன் என்று கூறிய நிலையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் இதனை தெரிவித்திருக்கிறாராம். இன்னும் இதற்கு மாறாக எடப்பாடி எப்படியாவது ஆட்சியை அமைக்க ஒரு வழி வேண்டும் என்ற திட்டங்களையும் வகுக்கும்படி அறிவித்திருக்கிறார். ஸோ இதனால் மீண்டும் வந்து அதிமுகவோட ஸோ ஆல்ரெடி இருந்த சசிகலா வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம எல்லாருமே வந்து ஒன்றா இணைஞ்சால் மட்டும்தான் இந்த அதிமுகவை நம்மளால் நிமிர்த்த முடியும் அப்படின்னு. ஸோ மீண்டும் மூன்று பேரும் இணைய போகிறாங்களா மாட்டாங்களா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம், thank you.